நெல்லையில் பெய்த கனமழை காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நடிகர் விஜய் நிவாரணப் பொருட்களை நேரில் வழங்கினார். தென் மாவட்டங்களில் கடந்த 17 மற்றும் 18ஆம் தேதிகளில் பெய்த வரலாறு காணாத கனமழையால் பெரும் இழப்பு ஏற்பட்டது. குறிப்பாக தூத்துக்குடி மற்றும் நெல்லை மாவட்டங்களில் மக்களின் இயல்பு வாழ்க்கை மிகவும் பாதிக்கப்பட்டது. மழையால் ஏரி, குளங்கள் நிரம்பி பெரும்பாலான வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கின. தமிழ்நாடு அரசு, தன்னார்வலர்கள், தொண்டு நிறுவனங்கள் என பலரும் மழையால் பாதிக்கப்பட்ட இடங்களில் இறங்கி மீட்புப் பணிகளில் ஈடுபட்டனர். குறிப்பாக திமுக எம்பி கனிமொழி பாதிக்கப்பட்ட மக்களோடு தங்கியிருந்து தேவையான உதவிகளை உடனுக்குடன் செய்து கொடுத்தார். இந்த நிலையில் நெல்லை மாவட்டத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விஜய் நேரில் சென்று நிவாரணப் பொருட்களை வழங்க உள்ளார். பாளையங்கோட்டை பகுதியில் உள்ள KTC நகரில் 1000 பேருக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கினார். இதற்காக சென்னையிலிருந்து தூத்துக்குடிக்கு தனி விமானம் மூலம் சென்ற விஜய் அங்கிருந்து காரில் சாலை மார்க்கமாக பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு சென்று நிவாரண உதவிகளை வழங்கினார். ஏற்கனவே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்புப் பணிகளையும் மக்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களையும் வழங்குமாறு விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகளுக்கு உத்தரவிடப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.